அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, மன மகிழ்ச்சி உண்டாக, குடும்பத்தில் இருக்கக்கூடிய வறுமை நிலை மாற இந்த அற்புதமான சூட்சமத்தை 8/9/2024 அன்று யாரெல்லாம் செய்ய முடியுமோ செய்து பயன்பெறுங்கள். ரொம்ப எளிமையான ஒரு சூட்சமம். ஒரு பொருளை வாங்கிட்டு வராகியம்மன் கோவிலுக்கு போய் சுவாமியை கும்பிட்டு அந்த பொருளை அங்கே கொடுத்துட்டு வரணும். இவ்வளவுதான். அது எந்த நேரத்தில் வேணால் செய்யலாம். 8/9/2024 மாலை 5 மணிக்குள்ளே எப்போனாலும் இதை செய்யலாம். செய்து பயன்பெறுங்கள். அது என்ன பொருள்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் ஒரு அறிவிப்பு. நவராத்திரி வரப்போகின்றது. ஒவ்வொரு வருடமும் நவராத்திரிக்கு நம்ம மிக சிறப்பான பூஜைகள் செய்வது வழக்கம். அந்த வகையில் இந்த வருடம் நவராத்திரிக்கு 9 நாட்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு விளக்கை வைத்து நவவிளக்கு பூஜை எப்படி செய்ய வேண்டும் என்பதை சொல்லித்தரப்போகின்றோம். 9 நாட்கள் இந்த பூஜை எப்படி செய்யணும், 10ஆம் நாள் நவராத்திரி பூஜை எப்படி நிறைவு செய்யணும், தினம் தினம் வைக்க வேண்டிய நெய்வேத்தியங்கள், சொல்ல வேண்டிய மந்திரங்கள், அருமையான அற்புதமான ஆன்மீக தகவல்கள் அத்துணையும் ஒரு வாட்ஸ்அப் குழு அமைத்து அதில் பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன். நவராத்திரி நவவிளக்கு வாட்ஸ்அப் குழு, சேவை கட்டணம் உண்டு. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். பதிவு விவரத்தை தருகின்றேன். 8/9/2024 வராகியம்மன் ஆலயத்திற்கு நெய் வாங்கி தானமாக தாருங்கள். அந்த நெய் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போகக்கூடாது. கடையில் வாங்கி வராகியம்மன் கோவிலுக்கு அங்கே இருக்கக்கூடிய பூஜாரிகிட்ட கையில் கொடுத்துருங்க. அது தீபம் ஏற்றுவதற்கு அவங்க பயன்படுத்திட்டாலும் சரி, அபிஷேகத்துக்கு பயன்படுத்திக்கிட்டாலும் சரி, நெய் தானம் 8ஆம் தேதி செய்யக்கூடிய அத்துணை பேருக்கும் அன்னை வராகி தேவியின் அருளால் நல்லது மட்டுமே நடக்கும். வறுமை நிலை மாறும். நம்பிக்கையோடு செய்ய முயற்சி பண்ணுங்க. உங்களால் போக முடியலன்னா வேற யாரையாவது வாங்கி கொடுக்க சொல்லுங்கள் உங்கள் குடும்பம் சார்பாக. இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தகவலை சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.